ஸோ இப்போ நம்ம சிஆர்டி கிராக்கருடைய சிட் ஃபண்ட் 600 பிளானில் என்னென்ன ஐட்டம்ஸ் வந்து கொடுத்துருந்தோம் அப்படின்றத ஒன் பை ஒன்னாக வந்து பார்த்துடலாமா? ஃபஸ்ட்டு பேகு, ஊதுபத்தி, அடுத்து கிஃப்ட்டு 3 லிட்டர் குக்கர் டைமண்ட் பிராண்டில் வந்து நம்ம கொடுத்துருந்தோம். ஸோ அடுத்து என்னென்ன ஐட்டம்ஸ் அப்படின்றத ஒன் பை ஒன்னாக வந்து காட்டுறேன். நீங்களும் வந்து அப்படியே கவுண்ட் பண்ணிகிட்டே வாங்க. இந்த வருஷம் சிஆர்டி கிராக்கருடைய சிட் ஃபண்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அக்டோபர் 1ஆம் தேதியிலேருந்து வந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். ஸோ இன்ட்ரெஸ்டடாக இருக்கவங்க Contact பண்ண வேண்டிய நம்பர் 9840610942. நம்பரை நான் திரும்பவும் ரிப்பீட் பண்ணுறேன், நோட் பண்ணிக்கோங்க, 9840610942. ஸோ இதில் எத்தனை ஐட்டம்ஸ் இருக்குது அப்படின்றத நீங்களுமே வந்து கவுண்ட் பண்ணிகிட்டே வாங்க. மொத்தம் வந்து உங்களுக்கு 64 ஐட்டம் வந்து கொடுத்துருக்கோம். ஸோ இந்த ஃபண்டு வந்து ஒர்த்தா இல்லையா அப்படின்றதையும் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அடுத்த வருஷமும் வந்து இந்த கவுண்ட்டில் வந்து எந்த சேஞ்சஸும் இருக்காது. கொடுக்குற ஐட்டம்ஸில் ஒரு சில சேஞ்சஸ் இருக்கும். ஸோ பிராண்டில் ஒரு சில சேஞ்சஸ் வந்து இருக்கும். அதே போல் வந்து அன்பாக்சிங் மட்டும் இல்லை, டெஸ்டிங் வீடியோஸையும் வந்து நான் கூடிய சீக்கிரம் வந்து ஷேர் பண்ணுறேன். ஸோ இதெல்லாம் வந்து பெரிய ஐட்டம். Okay, finish. So எவ்வளோ நீட் இருக்குது பாருங்கள், தெரியுதா? ஓகே, ஸோ 500 ஃபண்டில் என்ன டிஃப்ரெண்ட் அப்படின்னா ஒரு 4 ஐட்டம் வந்து இருக்காது. ஸோ அது என்னென்ன ஐட்டம் அப்படின்றத வந்து நான் உங்களுக்கு தனியாக எடுத்து வைக்கிறேன் பாருங்கள். ஓகே, ஸோ இந்த ஃபண்டு வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் Contact பண்ண வேண்டிய நம்பர் 9840610942. ஸோ நான் உங்களை அடுத்த டெஸ்டிங்கில் வந்து சந்திக்கிறேன்.